அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி 20/12/2023 முதல் 6/3/2026 வரை இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 11 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி விரயஸ்தானத்தில் ஏழரை சனியாக வலுவாக அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் ஏழரை சனியில் முதல் 2.5 ஆண்டுகள் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஆனால் பல்வேறு வகையில் விரய செலவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. அதே சமயம் மீனராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்குங்க. கொஞ்சமும் குறையாத வகையில் நீங்கள் நினைத்த காரியங்களை மீனராசிக்காரர்கள் மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார் சனி. பொதுவாக சனியை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அவர் கொடுப்பதும் கெடுப்பதும் நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் கொடுப்பார். எனவே சனி பெயர்ச்சியை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. வாக்கியத கணித ரீதியாக சனி பெயர்ச்சி 20/12/2023 முதல் தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசியில் மிக வலுவாக அமரப்போகிறாருங்க. அன்றைய தினத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது மேச ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று குரு சஞ்சரிக்கிறார். கன்னி ராசியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கேது சஞ்சரிக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனியின் நட்பு கிரகமான சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சனிக்கு உச்ச வீடாக பார்க்கக்கூடிய துலாம் ராசியில் வலுவாக சுக்கிரன் இந்த தருணத்தில் சஞ்சரிக்கிறார். அதேபோன்று வக்ரகதியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கின்றன. சூரியன் தனுசு ராசியில் வீற்றிருக்கிறார். மீன ராசியில் சனியின் நட்பு கிரகமான ராகுவும் பகை கிரகமான சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கின்றனர். 20/12/2023 அன்று சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று 6/3/2026 வரை வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் பொதுவாகவே சனி பகவான் மிக வலுவாக 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதே போன்று 5, 9, 10 ஆகிய இடங்களில் நடுநிலையான பலன் கிடைக்கும். ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் முற்பகுதியும் பிற்பகுதியுமாக இருக்கக்கூடிய 12 மற்றும் 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போதும் சில சிரமங்கள் இருக்கும். இதைவிட சற்று சிரமம் குறைவான தருணமாக பார்க்கப்படுவது 4 மற்றும் 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இப்படி அவரது சஞ்சார அமைப்பின்படி பல்வேறு விதமான மாறுதலை ஏற்படுத்தினாலும் தனது சொந்த ராசியான கும்பராசியில் குடம் குடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்றால் ஜீவனாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில நிச்சயமாக சிரமங்களை குறைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சனி எழுதிய தலைவிதி யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. உதாரணமாக யமதர்மராஜா ஒரு சிறிய குருவி ஒன்றை உற்று பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி அந்த சிறிய குருவியை உற்று பார்த்து கொண்டிருக்கும் போது ஆகாயத்திலிருந்து கருடன் அந்த குருவியினுடைய ஆயுளுக்கு ஆபத்து வந்துவிட்டது. ஏனென்றால் யமன் இப்படி பார்க்கிறாரே, அவர் இப்படி பார்ப்பது அந்த குருவிக்கு அவ்வளவு நல்லதல்ல, நாம் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று கருடன் நினைத்து அந்த குருவியை யமனின் பார்வையிலிருந்து தப்பிப்பதற்காக பல ஆறுகள், பல கடல்கள், பல மலைகள் தாண்டி பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு மரத்தில் ஒரு பொந்தில் சிறிது பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அந்த குருவியை பத்திரமாக இறக்கி விடுகிறாருங்க. அப்படி இறக்கிவிட்டு யமனின் பார்வையிலிருந்து இந்த குருவியை நாம் காப்பாற்றி விட்டோம் என்று மகிழ்ச்சி அடைகிறார், ஆனந்தம் கொள்கிறார். ஆனால் அது வெகு நேரம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் அந்த மரத்தில் வசிக்கக்கூடிய பாம்பு ஒன்று அந்த குருவியை அப்படியே விழுங்கி விடுகிறது. மர பொந்திலிருந்து வெளிவந்த பாம்பு அந்த குருவியை விழுங்குவதை கண்ட கருடன், நாம் எப்படியாவது இந்த குருவிக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்துடன் வந்தோம், ஆனால் நாமே இந்த குருவிக்கு யமனாக மாறிவிட்டோமே என்று வருத்தப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது யமனிடம் சென்று ஏன் அந்த குருவியை அப்படி பார்த்தீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு யமன் சொல்கிறார், இந்த சிறிய குருவி இன்னும் சில மணி நேரத்தில் பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மர பொந்தில் வசிக்கக்கூடிய ஒரு பாம்பிற்கு இரையாக போகிறது என்று எழுதியிருந்தது. ஆனால் இந்த குருவி இங்கிருக்கிறதே என்று உயர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். எழுதியபடியே அது நடந்து முடிந்தது என்று யமன் கூறுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் கருடன் அப்படியே வியப்பில் ஆளுகிறாருங்க. இதை கேட்டதும் இப்படிதான் மனித வாழ்வில் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஏதோ ஒன்று நிச்சயமாக எழுதப்பட்டிருக்கும், அது நடைபெறும். அதிலும் குறிப்பாக சனி எழுதிய தலைவிதி, ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி நிச்சயமாக இதுபோன்ற சிரமத்திற்கு உட்படுத்தாது நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி மேசம், சிம்மம் மற்றும் விருச்சகம் ராசியை பார்க்கிறாருங்க. அவருடைய பார்வையின் ஆதிக்கமும் சற்று கூடுதலாக ஏற்படுவதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். உறவுகளை கையாளும் போது ஏற்பட்ட மன வருத்தம், சங்கடம், சச்சரவுகள், தொந்தரவு போன்ற அனைத்தையும் நிச்சயமாக மாற்றிக் கொடுப்பாருங்க குரு பகவான். இதே நாளில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சனியும் பெயர்ச்சி அடைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இரண்டு கிரக நிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் 20/12/2023 முதல் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி, ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது என்று பல்வேறு வகையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் அமர்ந்ததால் பல்வேறு வகையான விரய செலவுகள் அதிகரிக்கும். விரய செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே மீனராசிக்காரர்கள் அத்தியாவசிய தேவையை தவிர அனாவசிய செலவுகளில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. பகைத்து கொள்வதால் சில தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். அதே சமயம் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பல்வேறு விதமான தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்குரிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் சனி பகவானுடைய பார்வை மிக அதீதமாக 2, 6, 9 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. மூன்றாம் இடமாகிய சப்தமஸ்தான மற்றும் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தான பார்வையாக 2, 6, 9 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. மூன்றாம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பதால் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். இல்லத்தில் தேவையான ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையில் குடும்ப ரீதியாக விரயம் ஏற்பட்டாலும் அவை சுப விரயமாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானுடைய 7ஆம் பார்வை 6ஆம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் விழுகிறதுங்க. எனவே இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் எதிரிகள், கடன் சார்ந்த தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. அதிலும் குறிப்பாக பணிபுரியும் இடத்திலும் தொழில் பார்க்கும் இடத்திலும் திட்டமிட்டு நன்கு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த முடிவு எடுத்தாலும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். நிதானமாக சிந்தித்து முடிவெடுப்பது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி 10ஆம் பார்வையாக 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்தை பார்ப்பதால் நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. சொத்துக்களை விற்றாலும் கூட புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் மீண்டும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையில சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மனக்குழப்பம், மன போராட்டம், கஷ்டம் போன்றவை குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த தருணத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். சனியின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கும் போது சனியும் வலுவாக விரயத்தில் அமர்ந்ததால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் அவற்றை கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சாதகமாக சஞ்சரிப்பதால் மீனராசிக்காரர்கள் திட்டமிட்டபடி புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. ராசியின் அதிபதியும் வலுவாக சஞ்சரிப்பதால் ஏழரை சனியில் இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு பாதிப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது சனி 2 முறை வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரையும், 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரையும் வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறார். சனி வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிதாக பல சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய தருணமாகவும் பல்வேறு வகையில் உங்களுக்கு திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் மாறும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப விரயம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. பெண்மணிகள் விரய செலவுகளை மேற்கொண்டாலும் அவை எதிர்கால நலனிற்காக மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சி துவங்கிய முதல் 3 மாதத்திற்குள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து வாருங்கள். அது மட்டுமல்லாது சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.